நம்ம நினைக்கிறத விட அதிகமாய் நமக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அந்த திங்கிங் நம்ம மைண்ட்ல இல்லை. ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க. ஆசீர்வாத கூட்டம் எங்கேயாவது நடக்காதா? நாலு ஆசீர்வாதமான வார்த்தை இந்த பாஸ்டர் சொல்ல மாட்டாரா? இந்த வாக்குத்தத்தம் எனக்கு கிடைக்காதா? செவத்துல தொங்குற வாக்குத்தத்தம் எனக்கு தான், பைபிளை ஓட்டி இருக்கிற வாக்குத்தத்தம் எனக்கு தான், ஆசீர்வாதம் எங்கடா இருக்குதுன்னு அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தால் ஆசீர்வாதங்கள் உண்டு. அல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதத்துக்காக அலைந்து திரிகிறவர்கள் அல்ல. ஆண்டவர் சொன்னாரு, மேஜையில் இருக்கிற இந்த அப்பத்தை எடுத்து நான் நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் போட மாட்டேன்னாரு. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டி தின்னுமேன்ச்சு. அப்ப ஆண்டவர் என்ன செக் பண்ணார்னா, இவளுக்குள்ள எந்த அளவுக்கு விசுவாசம் இருக்குன்னு பார்த்தார். அந்த அம்மா சொல்லுச்சு, நீங்க போடலைன்னா என்ன, நான் விழுகிற வரைக்கும் காத்திருப்பேன், ஏன்னா நிச்சயம் விழுகும். அற்புதத்தோட போனாலா இல்லையா? ஆண்டவர் சமூகத்தில் வந்து நம்பிக்கை, நீங்க எங்க அப்பா ஆண்டவரே, நீங்க நிச்சயம் என் தேவைகளை அறிந்திருக்கிறீர், என் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறீர், என்னுடைய நிலைமைகள் எல்லாம் உமக்கு தெரியும். என்னை பேர் சொல்லி அழைத்தவர் நீர்தான், என்னை முன்குறித்தவர் நீர்தான், என்னை வழி நடத்துகிறவர் நீர்தான். என்னை பார்த்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க, மரண பரியந்தம் நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால இன்னைக்கு வந்திருக்கிற குறைவை பார்த்து நான் பயப்படவே மாட்டேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் வந்திருக்கிற நஷ்டங்களை குறித்து நான் யார்கிட்டையும் ஐடியா கேட்கவே மாட்டேன் ஆண்டவரே, ஏன்னா என்னை நடத்துகிறவர் நீர்தான். அல்லேலூயா. அப்ப ஆசீர்வாதங்களுக்காக இனிமே நீங்க எங்கேயும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க கூடாது. அப்பா கிட்ட போய் கெஞ்சுறது அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. சோத்துக்காக போய் அப்பா கிட்ட போய் கெஞ்சக்கூடாது. அப்பா தான் நம்ம கிட்ட கெஞ்சணும். சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா, டேய் 2 இட்லி தான்டா, ஊட்டி விட்றான்டா ஊட்டி விட்றான்டா, போதும்பா. ஆண்டு சொல்றாரு, இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்க. என்ன, ஏன் ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களாக நம்ம இருந்தும் இன்னும் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியலை அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும்? என்கிட்ட என்னென்ன ரூபா இருக்குது?
500 ரூபா.
சரி, ஓகே. இப்போது நல்லா கவனிங்க, இந்த 3 தொகையுமே இந்த பாப்பாவுக்கு உரியது. இந்த 3 தொகையுமே யாருக்குரியது? வினோத்திட்ட இருக்கிற காசு பூரா யாருக்குரியது? வினிஷாவுக்குரியது. ஆனால் இந்த வினிஷாவை நான் பார்க்குறேன், பார்த்துட்டு இந்த 3 தொகையில் எதை வினிஷா கையில் கொடுப்பேன்? யோசிக்காமல் சொல்லிட்டீங்கல்ல, எதை கொடுப்பேன்? அப்புறம் ஆலிஸ் அந்த இடத்துல கூப்பிட்டு நிப்பாட்டி, இந்த 3 தொகையில் ஆலிஸ் இது 3 உனக்கு தான், எதை எடுத்துக்க போகிற அப்படின்னா எதை எடுத்துக்குவாப்புல? நான் யோசிக்கவே மாட்டேன், 500 ரூபாயை கொடுத்துருவேன். இப்போ இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு பார்க்கணும். ஏன் இந்த பொண்ணுக்கு இந்த 500 ரூபாயை கொடுக்கல, இந்த 10 ரூபாயை கொடுக்குறேன்? அவங்க அம்மா கிட்ட ஏன் இந்த 10 ரூபாயை கொடுக்கல, 500 ரூபாயை கேட்டான கொடுக்குறேன் அப்படின்னா, இது இவங்களுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. இந்த 500 ரூபாயை வினிஷா கிட்ட கொடுத்தோம்னா வேகமாக வாங்கிக்கிச்சு பாருங்க.
இந்த 500 ரூபாயை வினிஷா கிட்ட நம்ம கொடுத்தோம்னா, இந்த 500 ரூபாயை இந்த வினிஷா எடுத்துட்டு போய் பெட்டி கடையில் போய் குச்சி மிட்டாய் தான் கேட்கும். அப்படி தானே பாப்பா கேட்பேன்? ஆனால் இந்த 500 ரூபாயை எடுத்து வினோத்துக்கிட்ட கொடுத்தோம்னா என்ன பண்ணுவீங்க தம்பி? வீட்டுக்கு தேவையான காரியங்களை நாங்கள் வாங்கி கொள்வோம். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அப்போ இந்த 500 ரூபா புரோஜனமாக மாறணும்னா வினோத்துக்கிட்டையோ ஆலிஸ் கிட்டையோ தான் கொடுக்கணும். அவங்க மகள் வினிஷா கிட்ட கொடுக்கக்கூடாது. ஏன் இதை பார்த்து நான் கொடுக்குறேன்னா, இன்னும் இந்த மகளுடைய வளர்ச்சி இன்னும் வரவில்லை. இந்த 500 ரூபாயை பயன்படுத்தக்கூடிய வளர்ச்சி யாருக்கு வரல? வினிஷாவுக்கு வரல. அப்போ இப்படித்தான் ஆண்டவரும் நம்மளை பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாருன்னா, இப்போ ராஜேஸ்வரி சிஸ்டர் ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு, இடம் கொள்ளாமல் போக மட்டும் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு. ஆனால் இன்னும் ராஜேஸ்வரி சிஸ்டர் அதற்கான ஒரு வளர்ச்சிக்குள்ள என்ன செய்யலை? புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அப்போ நீங்கள் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறத விட்டுட்டு ஆசீர்வாதத்துக்கு தகுதி உள்ளவனா என்னை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லணும். ஆசீர்வாதத்தை தாங்கன்னு ஜெபிக்க கூடாது, ஆசீர்வாதத்துக்கு என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. ஏன்னா அவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறாரு. நம்ம இன்னும் வினிஷா மாதிரியே சின்ன பிள்ளையாவே உட்காந்துட்டு இருக்கிறோம். திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போய் ஆண்டவர் ஒரு மேனேஜர் பதவியில் உட்கார வச்சுட்டாருன்னா ஆட்டமாக ஆடிடுவேன் நான்லாம். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? எல்லா பேரு, எல்லா புகழ், எல்லாரும் என்னை பார்க்கும்போது கை தட்டுறாங்க. நான் எதுக்கும் மதிக்க மாட்டேன், ஊழியக்காரரை மதிக்க மாட்டேன், விசுவாசியை மதிக்க மாட்டேன், எனக்குள்ள தாழ்மை கிடையாது, நான் பெருமையாக இருப்பேன், எவனெல்லாம் பழி வாங்கணுமோ பழி வாங்குவேன், பணத்தை கொண்டுட்டு ஆட்டமாக ஆடுவேன். அப்போ இன்னும் நான் எதுக்கு உள்ள வரல, ஆசீர்வாதத்துக்கு தகுதி உள்ளவனாக நான் என்ன செய்யலை, மாறலை. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, ஆசீர்வாதங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது, ஆண்டவரே என்றென்றைக்கும் உங்களை ஆளுகை செய்யணும். புரிஞ்சிருச்சா? ஆசீர்வாதங்கள் என்னை ஆளுகை செய்யக்கூடாது. ஆண்டவர் கொடுத்த வேலையா, அதனால அந்த வேலையை விட்டுட்டு ஆண்டவரை தேடுவனே ஒழிய ஆண்டவரை விட்டுட்டு வேலைக்கு போக மாட்டேன். இதைத்தான் ஆண்டவர் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறாரு, அதனால ஆண்டவருக்காக இந்த ஃபங்க்ஷனை விடுவேனே ஒழிய ஆலயத்தை விட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் போக மாட்டேன். அப்போ எது உங்களை உயர்த்துகிறது என்பது தெரியுதா? ஆண்டவருக்குள்ள நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். பவுல் சொல்றார், இன்னும் பால் குடிக்கிற பிள்ளையாவே நீங்கள்லாம் இருக்காதீங்க அப்படிங்கிறார். இன்னைக்கு எல்லாரும் 40 வருஷம் சர்ச்சைக்கு வந்ததுனால ஆவிக்குரிய வளர்ச்சி பெற்றுட்டாங்களா நீங்கள் கேட்டீங்கன்னா அது தப்பு. இன்னும் அவங்க குழந்தையாவே இருப்பாங்க. ஆண்டவர் இருதயத்தின் மாற்றத்தை தான் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.